எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது அந்த இது மாற்றுவாங்க இல்லைங்களா, கலைச்சொற்கள். இங்கிலீஷில் இருந்து தமிழ்லேருந்து இங்கிலீஷ் கேட்பாங்க, இங்கிலீஷ்லேருந்து தமிழ் கேட்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ 6த்துலேருந்து 12th வரைக்கும் அப்படியே ஒரே வீடியோவாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இது தேடி தேடி படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே போதும். ஒரு டைம் காதில் கேட்டிங்கன்னா கூட போதும், அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிவைஸ் பண்ண மாதிரி ஆகிடும். இந்த கலைச்சொற்கள் எதையும் மிஸ் பண்ணாத மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 6ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போனால் அதில் இயல் 1ல் வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், வலஞ்சுழி கிளாக் வைஸ். இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ். இணையம் இன்டர்நெட், இணையம் இன்டர்நெட். குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். தேடுபொறி சர்ச் இன்ஜின், தேடுபொறி சர்ச் இன்ஜின். தொடுதிரை டச் ஸ்க்ரீன், தொடுதிரை டச் ஸ்க்ரீன். இயல் 2ல் பார்க்கலாம். கப்பல் பறவை ஃப்ரிகேட் பேர்ட், கப்பல் பறவை ஃப்ரிகேட் பேர்ட். பறவை பற்றிய படிப்பு தான் ஆர்னித்தாலஜி, பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. கண்டம் மீன்ஸ் காண்டினென்ட், கண்டம் காண்டினென்ட். தட்பவெப்பநிலை கிளைமேட், தட்பவெப்பநிலை கிளைமேட். வானிலை வெதர், வானிலை வெதர். வலசை மைக்ரேஷன், அதாவது வலசை போதல்னுவாங்க இல்லையா, மைக்ரேஷன். புகலிடம் சாங்சுவரி, அதாவது குண்டுலி வரும், பள்ளி செவுத்துல இருக்க பள்ளிக்கு வரலி தான் புகலிடம் சாங்சுவரி. புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. நெக்ஸ்ட் இயல் 3 பார்க்கலாம். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு. ஆய்வு ரிசர்ச், ஆய்வு ரிசர்ச். மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர். நுண்ணுணர்வு கருவிகள் சென்சார், நுண்ணுணர்வு கருவிகள் சென்சார். கோல் பிளானட், அதாவது ஸ்கூலுக்கு வரலாம், கோல் பிளானட். ஔடதம் மெடிசன், ஔடதம் மெடிசன். எந்திர மனிதன் ரோபோட், எந்திர மனிதன் ரோபோட். செயற்கைக்கோள் சேட்டிலைட், செயற்கைக்கோள் சேட்டிலைட். நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், அதாவது நுண்ணுணர்வுனா சென்சார், நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ், ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். கணினி அப்படின்னா கம்ப்யூட்டர், கணினி கம்ப்யூட்டர். அழைப்பு மணி காலிங் பெல், அழைப்பு மணி காலிங் பெல். இயந்திரம் மிஷின், இயந்திரம் மிஷின். இயல் 4 பார்க்கலாம். கல்வி எஜுகேஷன், கல்வி எஜுகேஷன். மின்னஞ்சல் இமெயில், மின்னஞ்சல் இமெயில். ஸோ ஆரம்ப பள்ளி தொடக்க பள்ளி ரெண்டுமே பார்த்தோம்னா பிரைமரி ஸ்கூல் தான் வரும். ஸோ ஆரம்ப பள்ளி தொடக்க பள்ளினா பிரைமரி ஸ்கூல். குறுந்தகடு காம்பாக்ட் டிஸ்க், அதாவது சிடின்னு இல்லையா அது குறுந்தகடு காம்பாக்ட் டிஸ்க் சிடி. மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூலகம் இ லைப்ரரி. மின் புத்தகம் இ புக், மின் புத்தகம் இ புக். மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். நெக்ஸ்ட் மின் இதழ்கள்னா இ மெகாசின், மின் இதழ்கள் இ மெகாசின். மின் தூக்கினா லிஃப்ட், மின் தூக்கினா லிஃப்ட். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும், கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. படிக்கட்டுனா எஸ்கலேட்டர், நம்ம அந்த ஷாப்பிங் மால்லாம் போனோம்னா அப்படியே நகரும் படிக்கட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து மின் படிக்கட்டு. மின் தூக்கினா லிஃப்ட், நம்ம தூக்கிட்டு போவோம் இல்லையா லிஃப்ட் மேலே, ஸோ அதனால் அது தூக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மின் தூக்கி லிஃப்ட். மின்னூல் இ புக்ஸ், மின்னூல் இ புக்ஸ். அடுத்து இயல் 5ல பார்க்கலாம். நல்வரவு அப்படின்னா welcome, நல்வரவு welcome. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். ஒப்பனை மேக்கப், ஒப்பனை மேக்கப். சில்லுகள் சிப்ஸ், சில்லுகள் சிப்ஸ். சிற்றுண்டி டிஃபன், சிற்றுண்டினா டிஃபன். இயல் 6ல் பார்க்கலாம். பணத்தாள் கரன்சி நோட்டு, பணத்தாள்னா கரன்சி நோட்டு. காசோலை அப்படின்னா செக், காசோலைனா செக். வங்கினா பேங்க் வரும், சரி, வங்கினா பேங்க். வரவோலை டிமாண்ட் டிராஃப்ட், வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட். இலக்கமுறை டிஜிட்டல், இலக்கமுறை டிஜிட்டல். ஸோ கடன் அட்டை அப்படின்னா, சாரி அதில் மாற்றிருக்கு, கடன் அட்டைனா கிரெடிட் கார்டு வரும். கடன் அட்டைனா வந்து கிரெடிட் கார்டு தான் வரும். பற்று அட்டைனா டெபிட் கார்டு வரும். ஸோ அதை மாற்றி படிச்சுக்கோங்க. ஸோ கடன் அட்டை கிரெடிட் கார்டு, பற்று அட்டை டெபிட் கார்டு. ஓகே. இணைய வணிகம் அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங், இணைய வணிகம் ஆன்லைன் ஷாப்பிங். மின்னணு வணிகம் இ காமர்ஸ், மின்னணு வணிகம் இ காமர்ஸ். பண்டம் கமோடிட்டி, பண்டம் கமோடிட்டி. கடற்பயணம் வாயேஜ், கடற்பயணம் வாயேஜ். பயண படகுகள்லாம் ஃபெர்ரிஸ், பயணப்படகுகள் ஃபெர்ரிஸ். தொழில் முனைவோர் என்டர்பிரானர், தொழில் முனைவோர்னா என்டர்பிரானர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். கலப்படம் அடல்ட்ரேஷன், கலப்படம்னா அடல்ட்ரேஷன். நுகர்வோர் கன்சியூமர், நுகர்வோர் கன்சியூமர். வணிகர் மெர்ச்சன்ட், வணிகர்னா மெர்ச்சன்ட். இயல் 7 பார்க்கலாம். நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்றுன்னு மாற்றிக்கோங்க. நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர், இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. நெக்ஸ்ட் இயல் 8 பார்க்கலாம். அறக்கட்டளை ட்ரஸ்ட், அறக்கட்டளை ட்ரஸ்ட். தன்னார்வலர் வாலண்டியர், தன்னார்வலர் வாலண்டியர். இளஞ்செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸ், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணிய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சாரண சாரணிய ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ். அடுத்து பார்க்கலாம். சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கர், சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கர். இயல் 9 பார்க்கலாம். மனிதநேயம் ஹியூமானிட்டி, மனிதநேயம் ஹியூமானிட்டி. கருணை மர்சி, கருணைனா மர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் பிரைஸ், நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்து லாரி, சரக்குந்து லாரி. ஸோ 7ஆம் வகுப்பு நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதில் இயல் 1 ஊடகம்னா மீடியா, ஊடகம் மீடியா. பருவ இதழ் மெகாசின், பருவ இதழ் மெகாசின். மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ். பொம்மலாட்டம் பப்பட்ரி, பொம்மலாட்டம் பப்பட்ரி. ஒலியியல் ஃபோனாலஜி, ஒலியியல் ஃபோனாலஜி. எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி. இதழியல் ஜார்னலிசம், இதழியல் ஜார்னலிசம். உரையாடல் டயலாக், உரையாடல் டயலாக். இயல் 2 பார்க்கலாம். தீவு ஐலாண்டு, தீவு ஐலாண்ட். உவமை பேரபிள், உவமைனா பேரபிள். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு ஜங்கிள், காடு ஜங்கிள். வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ். வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வன பாதுகாவலர் அப்படின்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. இயல் 3ல பார்க்கலாம். கதைப்பாளர்னா பாலட், கதைப்பாடல்னா பாலட். பேச்சாற்றல் எலோக்யூஷன், பேச்சாற்றல் எலோக்யூஷன். துணிவு கரேஜ், துணிவு கரேஜ். ஒற்றுமை யூனிட்டி, ஒற்றுமை யூனிட்டி. தியாகம் சாக்ரிஃபைஸ், தியாகம் சாக்ரிஃபைஸ். முழக்கம் ஸ்லோகன், முழக்கம் ஸ்லோகன். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். சமத்துவம் ஈக்குவாலிட்டி, சமத்துவம் ஈக்குவாலிட்டி. இயல் 4 பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். துறைமுகம் ஹார்பர், துறைமுகம் ஹார்பர். பெருங்கடல் ஓஷன், பெருங்கடல் ஓஷன். வெறுங்கடல் வந்துச்சுன்னா சி வரும், வெறுங்கடல்னா சி வரும், பெருங்கடல்னா ஓஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் புயல் ஸ்டாம், புயல் ஸ்டாம். கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி. மாலுமி செயிலர், மாலுமி செயிலர். கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர். நங்கூரம் ஆங்கர், நங்கூரம்னா ஆங்கர். நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், நீர்மூழ்கி கப்பல்னா சப்மரைன். கப்பல் தளம் ஷிப்யார்ட், கப்பல் தளம்னா ஷிப்யார்ட். நெக்ஸ்ட் ஐந்தாவது இயல் பார்க்கலாம். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். நீதி மாரல், நீதி மாரல். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர், குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். சீருடை யூனிஃபார்ம், சீருடை யூனிஃபார்ம். பட்டம் டிகிரி, பட்டம்னா டிகிரி. வழிகாட்டுதல் கைடன்ஸ், வழிகாட்டுதல் கைடன்ஸ். கல்வி அறிவு லிட்ரஸி, கல்வி அறிவு லிட்ரஸி. ஒழுக்கம் டிசிப்ளைன், ஒழுக்கம் டிசிப்ளைன். இயல் 6 படைப்பாளர் கிரியேட்டர், படைப்பாளர் கிரியேட்டர். அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ். சிற்பம் ஸ்கல்ப்சர், சிற்பம் ஸ்கல்ப்சர். தூரிகை பிரஷ், தூரிகை பிரஷ். கலைஞர் ஆர்டிஸ்ட், கலைஞர் ஆர்டிஸ்ட். கருத்துப்படம் கார்ட்டூன், கருத்துப்படம் கார்ட்டூன். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கேவ் பெயிண்டிங்ஸ்னா குகை ஓவியங்கள். கையெழுத்துப்படி மனுஸ்கிரிப்ட்ஸ், கையெழுத்துப்படி மனுஸ்கிரிப்ட்ஸ். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நெக்ஸ்ட் இயல் 7 பார்க்கலாம். நாகரிகம் சிவிலைசேஷன், நாகரிகம் சிவிலைசேஷன். வேளாண்மை அக்ரிகல்ச்சர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர். நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர். கவிஞர் போயட், கவிஞர் போயட். அறுவடை ஹார்வெஸ்ட், அறுவடை ஹார்வெஸ்ட். அயல் நாட்டினர் ஃபாரினர், அயல் நாட்டினர் ஃபாரினர். நெற்பயிர் பேடி, நெற்பயிர் பேடி. நெற்பயிர்னா பேடி, நெல் பார்த்தோம்னா அதாவது நெல் அரிசி இருக்கு இல்லையா, அரிசி வந்து ரைஸ். நெற்பயிராக வந்துச்சுன்னா அது பேடின்னு சொல்லுவாங்க. இதே நம்ம அரிசியாக வரும்போது ரைஸ்ன்னுவோம். ஓகே. நீர்ப்பாசனம் இரிகேஷன், நீர்ப்பாசனம் இரிகேஷன். பயிரிடுதல் கல்டிவேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன். உழவியல் அக்ரோனமி, உழவியல் அப்படின்னா அக்ரோனமி. நெக்ஸ்ட் இயல் 8 பார்க்கலாம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், குறிக்கோள் அப்ஜெக்டிவ். வறுமை பாவர்ட்டி, வறுமை பாவர்ட்டி. செல்வம் வெல்த், செல்வம் வெல்த். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. லட்சியம் ஆம்பிஷன், லட்சியம் ஆம்பிஷன். அயலவர் நெய்பர், அயலவர்னா நெய்பர். நற்பண்பு கர்டசி, நற்பண்பு கர்டசி. இயல் 9 பார்க்கலாம். பொது உடைமை கம்யூனிசம், பொது உடைமை கம்யூனிசம். சமயம் ரிலீஜியன், சமயம் ரிலீஜியன். தத்துவம் பிலாசபி, தத்துவம்னா பிலாசபி. எளிமை சிம்பிளிசிட்டி, எளிமை சிம்பிளிசிட்டி. நேர்மை இன்டெகிரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி. ஈகை சேரிட்டி, ஈகை சேரிட்டி. வாய்மை சின்சியாரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி. உபதேசம் ப்ரீச்சிங், உபதேசம் ப்ரீச்சிங். கொள்கை டாக்ட்ரைன், கொள்கை டாக்ட்ரைன். வானியல்னா ஆஸ்ட்ரானமி, வானியல் ஆஸ்ட்ரானமி. ஓகே, 8ஆம் வகுப்பு நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதில் இயல் 1 ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபோனடிக்ஸ். ஆர்டிகுலேட்டரி ஃபோனடிக்ஸ்னா ஒலிபிறப்பியல். உயிரொலினா வவ்வல், உயிரொலினா வவ்வல். மெய்யொலினா கான்சோனன்ட், மெய்யொலி கான்சோனன்ட். கல்வெட்டு எபிகிராப், கல்வெட்டு எபிகிராப். மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சவுண்டு. மூக்கொலினா மூக்குனா நாசல்னு சொல்லுவாங்க, நாசல் ஒலி கான்சோனன்ட் சவுண்டு. அகராதியல் லெக்சிகோகிராபி, அகராதியல் லெக்சிகோகிராபி. சித்திர எழுத்து பிக்டோகிராப், சித்திர எழுத்து பிக்டோகிராப். நெக்ஸ்ட் இயல் 2 ஒலியன் ஃபோனிம், ஒலியன் ஃபோனிம். பழங்குடியினர் ட்ரைப்ஸ், பழங்குடியினர் ட்ரைப்ஸ். மலைமுகடு ரிட்ஜ், மலைமுகடு ரிட்ஜ். சமவெளி பிளைன், சமவெளி பிளைன். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். பள்ளத்தாக்கு வேலி, பள்ளத்தாக்கு வேலி. சிறுத்தை லெப்பர்டு, சிறுத்தை லெப்பர்ட். புதர் திக்கட், புதர் திக்கட். மொட்டு பட், மொட்டுனா பட். இயல் 3ல நோய் டிசீஸ், நோய்னா டிசீஸ், நோய் டிசீஸ். பக்க விளைவு சைடு எஃபெக்ட், பக்க விளைவு சைடு எஃபெக்ட். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக். மூலிகை ஹெர்ப்ஸ், மூலிகை ஹெர்ப்ஸ். சிறுதானியங்கள் மில்லட்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ். மரபணு ஜீன், மரபணு ஜீன். அடுத்து இயல் 4ல கல்விக்கரையிலே அப்படில்ல பட்டய கணக்கர்னா ஆடிட்டர், பட்டய கணக்கர் ஆடிட்டர். ஒவ்வாமை அலர்ஜி, ஒவ்வாமை அலர்ஜி. நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன், நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன். திறமை டேலண்ட், திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட், அணிகலன் ஆர்னமெண்ட். விழிப்புணர்வு அவேர்னஸ், விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரீஃபார்ம். அடுத்து இயல் 5 பார்க்கலாம். இயல் 5ல கைவினை பொருட்கள் கிராஃப்ட்ஸ், கைவினை பொருட்கள் கிராஃப்ட்ஸ். பின்னுதல் நிட்டிங், பின்னுதல் நிட்டிங். புல்லாங்குழல் ஃப்ளூட், புல்லாங்குழல் ஃப்ளூட். கொம்பு ஹார்ன், கொம்பு ஹார்ன். முரசு ட்ரம், முரசு ட்ரம். கைவினைஞர் ஆர்டிசன், கைவினைஞர் ஆர்டிசன். கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, கூடை முனைதல் முடைதல் பாஸ்கெட்ரி. சடங்கு ரைட், சடங்கு ரைட். நெக்ஸ்ட் இயல் 6 நூல் த்ரெட், நூல் த்ரெட். பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம்.
தறி லூம், தறி லூம். சாயமேற்றுதல் டையிங், சாயமேற்றுதல் டையிங். நெக்ஸ்ட் தையல் ஸ்டிச், தையல் ஸ்டிச். தோல் பதனிடுதல் டேனிங், தோல் பதனிடுதல் டேனிங். ஆலை ஃபேக்ட்ரி, ஆலை ஃபேக்ட்ரி. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். நெக்ஸ்ட் இயல் 7 குதிரையேற்றம் ஈக்வஸ்ட்ரியன், குதிரையேற்றம் ஈக்வஸ்ட்ரியன். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். ஆதரவு சப்போர்ட், ஆதரவு சப்போர்ட். தலைமை பண்பு லீடர்ஷிப், தலைமை பண்பு லீடர்ஷிப். கதாநாயகன் the hero, கதாநாயகன் the hero. வெற்றி விக்டரி, வெற்றி விக்டரி. வரி டாக்ஸ், வரி டாக்ஸ். சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, எம்எல்ஏன்னு வாங்க இல்லையா? ஸோ அதான் சட்டமன்ற உறுப்பினர். நெக்ஸ்ட் இயல் 8 பார்க்கலாம். தொண்டு சேரிட்டி, தொண்டு சேரிட்டி. பகுத்தறிவு ரேஷனல், பகுத்தறிவு ரேஷனல். நேர்மை இன்டெகிரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி. தத்துவம் ஃபிலாசபி, தத்துவம் ஃபிலாசபி. ஞானி செயின்ட், ஞானி செயின்ட். சீர்திருத்தம் ரீஃபார்ம், சீர்திருத்தம் ரீஃபார்ம். இயல் 9 பார்க்கலாம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், குறிக்கோள் அப்ஜெக்டிவ். முனைவர் பட்டம் டாக்டரேட், முனைவர் பட்டம் டாக்டரேட். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. அரசியல் அமைப்பு கான்ஸ்டியூஷன், அரசியல் அமைப்பு கான்ஸ்டியூஷன். நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், வட்டமேசை மாநாடு round table conference. Okay, ninth பார்க்கலாம். இயல் 1 உருபன் மார்ஃபீம், உருபன் மார்ஃபீம். ஒலியன் ஃபோனீம், ஒலியன் ஃபோனீம். ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர், ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர். நெக்ஸ்ட் பேரகராதி லெக்சிகான், பேரகராதி லெக்சிகான். இயல் 2 பார்க்கலாம். அடுத்து குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன், குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன், வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன். அடுத்து இயல் 3 அகழாய்வு எக்ஸ்கவேஷன், அகழாய்வு எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராபி, கல்வெட்டியல் எபிகிராபி. நடுக்கல் ஹீரோ ஸ்டோன், நடுக்கல் ஹீரோ ஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல், பண்பாட்டு குறியல் கல்ச்சுரல் சிம்பல். புடைப்பு சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், புடைப்பு சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். நெக்ஸ்ட் இயல் 4 பார்க்கலாம். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கல், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கல். பதிவிறக்கம் டவுன்லோட், பதிவிறக்கம் டவுன்லோட். ஏவுகணை மிசைல், ஏவுகணை மிசைல். மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். கடல் மைல் நாட்டிக்கல் மைல், கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பிஎன்ஆர்னுவாங்க. ஸோ பயணியர் பெயர் பதிவு பார்த்தோம்னா பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பிஎன்ஆர். இயல் 5 சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர், சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். கல நிலம் சலைன் சாயில், அதாவது இந்த உப்பு நிறையா இதாக இருக்கு இல்லையா அந்த இது.
அதான் கலர் நிலம் சொல்லுவாங்க. கலர் நிலம்னா சலைன் சாயில். தன்னார்வலர் வாலண்டியர், தன்னார்வலர் வாலண்டியர். சொற்சொடர் சென்டென்ஸ், சொற்சொடர், சொற்றொடர் சென்டென்ஸ், சென்டென்ஸ், சொற்றொடர் சென்டென்ஸ். இயல் 6 குடவரை கோயில் கேவ் டெம்பிள், குடவரை கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி, கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட், மதிப்புறு முனைவர். ஸோ முனைவர்னா டாக்டரேட், மதிப்புறுனா ஹானரரி, ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலோடி, மெல்லிசை மெலோடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம், ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன், புணர்ச்சினா காம்பினேஷன். இயல் 7 செவ்வியல் இலக்கணம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்வியல் இலக்கணம் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ், கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ். பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச், பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப், காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப். இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. இயல் 8 பார்க்கலாம். எழுத்துரு ஃபாண்ட், எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல் ஃபிலாசபி தத்துவம் சொல்லுவாங்க. மெய்யியல் தத்துவம்னாலும் ஃபிலாசபி. அசை சிலாபல், அசை சிலாபல். இயைபு தொடை ரைம், இயைபு தொடை ரைம். எழுத்து சீர்திருத்தம் ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ், எழுத்து சீர்திருத்தம்னா ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ். ஓகே, இயல் 9 மனிதன், மனிதம் ஹியூமேன், மனிதம்னா ஹியூமேன், அதாவது மனிதன்னா ஹியூமன், மனிதம் அப்படின்னா ஹியூமேன். நெக்ஸ்ட் கட்டிலா கவிதைனா ஃப்ரீ வேர்ஸ், கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ். ஆளுமை பர்சனாலிட்டி, ஆளுமை பர்சனாலிட்டி. உருவக அணி மெட்டஃபர், உருவக அணி மெட்டஃபர். பண்பாட்டு கழகம் கல்ச்சுரல் அகாடமி, பண்பாட்டு கழகம் கல்ச்சுரல் அகாடமி. உவமை அணி சிமிலி, உவமை அணி சிமிலி. மென்பொருள் சாஃப்ட்வேர், மென்பொருள் சாஃப்ட்வேர். உளவி ப்ரௌசர், உளவி ப்ரௌசர். செதுக்கி கிராப், செதுக்கி கிராப். ஏவி இல்லைனா சுட்டி அப்படின்னா கர்சர், ஏவி இல்லைனா சுட்டினா கர்சர். இணையவெளி சைபர் ஸ்பேஸ், இணையவெளி சைபர் ஸ்பேஸ். வையக விரிவு வலை வழங்கி சர்வர், வையக விரிவு வலை வழங்கி சர்வர். உரை ஃபோல்டர், உரைனா ஃபோல்டர். மடிக்கணினி லேப்டாப், மடிக்கணினி லேப்டாப். மொழி ஆராய்ச்சி லிங்குஸ்டிக்ஸ், மொழி ஆராய்ச்சி லிங்குஸ்டிக்ஸ். இலக்கியம் லிட்ரேச்சர், இலக்கியம் லிட்ரேச்சர். நெக்ஸ்ட் ஃபிலோலாஜிஸ்ட் மொழியற் புலமை, ஃபிலாலஜிஸ்ட் பார்த்தோம்னா மொழியற் புலமை. பாலிகிளாட் பன்மொழியாளர், பாலிகிளாட்னா பன்மொழியாளர்கள். நெக்ஸ்ட் ஃபோனாலஜிஸ்ட் ஒளிச்சின்ன வல்லுநர், ஃபோனாலஜிஸ்ட் ஒளிச்சின்ன வல்லுநர். ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பியல், ஃபோனட்டிக்ஸ் ஒலிப்பியல். அடுத்து 10ஆம் வகுப்பு இயல் 1 பார்க்கலாம். வவ்வல் உயிரெழுத்து, வவ்வல் உயிரெழுத்து. கான்சோனன்ட் மெய்யெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து. ஹோமோகிராப் ஒப்பெழுத்து, ஹோமோகிராப் ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, மோனோலிங்குவல். நெக்ஸ்ட் அது பார்த்தோம்னா ஒரு மொழி. இதே பைலிங்குவல் அப்படின்னா இருமொழி. கான்வர்சேஷன் உரையாடல், கான்வர்சேஷன் உரையாடல். டிஸ்கஷன் கலந்துரையாடல், கலந்துரையாடல்னா டிஸ்கஷன். நெக்ஸ்ட் சொல்முரண் ஆக்சிமோரான், சொல்முரண் ஆக்சிமோரான். லைக் இன்பம் துன்பம் அந்த மாதிரி வரும் இல்லைங்களா சென்டென்ஸில், அதாவது ஆக்சிமோரான் சொல்முரன்வாங்க. ஸோ எதிரிசை இசைவுனா ஆன்டிதீசிஸ், எதிரிணை இசைவுனா ஆன்டிதீசிஸ். முரண்படு மெய்மை பேரடாக்ஸ், முரண்படு மெய்மை பேரடாக்ஸ். உச்சநிலை கிளைமாக்ஸ், உச்சநிலை கிளைமாக்ஸ். இயல் 2 பார்க்கலாம். ஸ்டாம் புயல் லேண்ட், ஸ்டாம் புயல் லேண்ட், சாரி புயல், ஸ்டாம்னா புயல்.
நிலம்னா தான் லேண்டு. ப்ரீஸ் நிலக்காற்று, ப்ரீஸ் நிலக்காற்று. இதே தென்றல்னா தென்றல்னு சொல்லுவாங்க. ப்ரீஸ் நிலக்காற்று. நெக்ஸ்ட் ஓகே, டோர்னாடோ அப்படின்னா சூறாவளி, டோர்னாடோனா சூறாவளி. சீ பிரீஸ் கடற்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று. டெம்பஸ்ட் பெருங்காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று. வில்வைன்னா சுழற்காற்று, வில்வைன்னா சுழற்காற்று. நெக்ஸ்ட் இயல் 3ல கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கணம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கணம், இலக்கியம், சாரி இலக்கியம், லிட்ரேச்சர்னா இலக்கியம். எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், பக்தி இலக்கியம் அப்படின்னா டிவோஷனல் லிட்ரேச்சர். நெக்ஸ்ட் ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம், ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். இயல் 4 பார்க்கலாம். ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர்னா நாட்டுப்புற இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி மீ நுண்தொழில் நுட்பம், மீ நுண்தொழில்நுட்பம்னா நானோ டெக்னாலஜி. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இயல் 5ல எம்ப்ளம்னா சின்னம், எம்ப்ளம் சின்னம். இன்டலெக்சுவல் அறிவாளர், இன்டலெக்சுவல் அறிவாளர். தீசிஸ் ஆய்வேடு, தீசிஸ் ஆய்வேடு. சிம்பாலிசம் குறியீட்டியல், சிம்பாலிசம் குறியீட்டியல். நெக்ஸ்ட் இயல் 6 பார்க்கலாம். ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல். டெர்மினாலஜி கலைச்சொல், டெர்மினாலஜினா கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், ஆர்டிஃபேக்ட் கலைப்படைப்புகள். மித் தொன்மம், மித்துனா தொன்மம். இயல் 7 பார்க்கலாம். கன்சுலேட் துணை தூதரகம், கன்சுலேட்னா துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை, பேட்டன்ட் தான் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம், டாக்குமெண்ட் ஆவணம். கில்டு வணிகக்குழு, கில்டு வணிகக்குழு. இரிகேஷன் பாசனம், இரிகேஷன் பாசனம். டெரிட்டோரினா நிலப்பகுதி, டெரிட்டோரி நிலப்பகுதி. ஓகே, இயல் 8 பார்க்கலாம். பிலீஃப் நம்பிக்கை, பிலீஃப் நம்பிக்கை. ஃபிலாசபர் மெய்யியலாளர், அதாவது ஃபிலாசபினா மெய்யியல், அதை ஃபிலாசபி சொல்கிறது தான் ஃபிலாசபர் மெய்யியலாளர். நெக்ஸ்ட் ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, ரெனைசன்ஸா மறுமலர்ச்சி. ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம், ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம். இயல் 9 பார்க்கலாம். ஹியூமானிசம் மனிதநேயம், ஹியூமானிசம் மனிதநேயம். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கேபினெட் அமைச்சரவை, கேபினெட் அமைச்சரவை. கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள்னா cultural values. Okay, 11th standard இயல் 1 பார்க்கலாம். அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ். இதழாளர் ஜேர்னலிஸ்ட், இதழாளர் ஜேர்னலிஸ்ட். கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக், கலை விமர்சகர்னா ஆர்ட் கிரிட்டிக். புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ, புக் ரிவ்யூனா புத்தக மதிப்புரை. புலம்பெயர்தல் மைக்ரேஷன், வலசை போதல்னாலும் மைக்ரேஷன், புலம்பெயர்னாலும் மைக்ரேஷன். ஸோ பறவைகள் போச்சுன்னா வலசை போதல், மனுஷங்க போனாங்கன்னா புலம்பெயர்தல். மெய்யியலாளர் இப்போதான் பார்த்தோம் ஃபிலாசபர். நெக்ஸ்ட் இயல் 2 இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங்.
இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங். ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ். ஒட்டு விதைனா ஷெல் சீட்ஸ். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். அறுவடை ஹார்வெஸ்டிங். அறுவடை ஹார்வெஸ்டிங். வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ். வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ். தூக்கணாங்குருவி வீவர் பேர்ட். தூக்கணாங்குருவி வீவர் பேர்ட். வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ். வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ். தொழு உரம் ஃபார்ம்யார்ட் மேன்யூர். தொழு உரம்னா ஃபார்ம்யார்ட் மேன்யூர். இயல் 3 பார்க்கலாம். இனக்குழு எத்னிக் குரூப். இனக்குழு எத்னிக் குரூப். பின்னொட்டு சஃபிக்ஸ். பின்னொட்டு சஃபிக்ஸ். முன்னொட்டுனா ப்ரிஃபிக்ஸ். முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ். வேர்ச்சொல் அகராதி root word dictionary. Root word டிக்ஷனரினா வேர்ச்சொல் அகராதி. புவி சூழல் எர்த் என்விரான்மெண்ட். புவிச்சூழல் எர்த் என்விரான்மெண்ட். பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ். பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ். கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி. கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி. மூதாதையர் ஆன்செஸ்டர். மூதாதையர் ஆன்செஸ்டர். உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன். மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். மன ஆற்றல் மென்டல் அபிலிட்டி. மன ஆற்றல் மென்டல் அபிலிட்டி. இயல் 5 பார்க்கலாம். ஆவணம் டாக்குமெண்ட். ஆவணம் டாக்குமெண்ட். உப்பங்கழி பேக் வாட்டர். உப்பங்கழி பேக் வாட்டர். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். படையெடுப்பு இன்வேசன். படையெடுப்பு இன்வேசன். பண்பாடு கல்ச்சர். பண்பாடு கல்ச்சர். மாலுமி செயலர். மாலுமி செயலர். அடுத்து இயல் 6 பார்க்கலாம். நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ். நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ். தானிய கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ். கிரைன் வேர்ஹவுஸ்னா தானிய கிடங்கு. ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி. ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி. பேரழிவு டிசாஸ்டர். பேரழிவு டிசாஸ்டர். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா எபிகிராப் சொல்லுவாங்க. ஸோ கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா எபிகிராப். ஸோ மித் அப்படின்னா தொன்மம். தொன்மம்னா மித். இயல் 7 பார்க்கலாம். உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ். உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ். பட்டிமன்றம் டிபேட். பட்டிமன்றம் டிபேட். சமத்துவம் ஈக்குவாலிட்டி. சமத்துவம் ஈக்குவாலிட்டி. பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி. பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி. தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். புனைப்பெயர் சூடோனிம். புனைப்பெயர் சூடோனிம். இயல் 8 பார்க்கலாம். நாங்கூல் புழு எர்த்வாம். நாங்கூல் புழு எர்த்வாம். உலகமயமாக்குதல் குளோபலைசேஷன். உலகமயமாக்கல் குளோபலைசேஷன். முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் பிலாசபி பிஹெச்டின்வாங்க. ஸோ முனைவர் பட்டம்னா டாக்டர் ஆஃப் பிலாசபி பிஹெச்டி. கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். விழிப்புணர்வு அவேர்னஸ். விழிப்புணர்வு அவேர்னஸ். பொருள் முதல்வாதம் மெட்டீரியலிசம். பொருள் முதல்வாதம் மெட்டீரியலிசம். ஓகே, அடுத்து 12ஆம் வகுப்பு. அதில் இயல் 1 பார்க்கலாம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். ஆர்கைவ் காப்பகம். ஆர்கைவ் காப்பகம். ஃபிக்ஷன் புனைவு. ஃபிக்ஷன் புனைவு. மனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. மனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பைப்ளியோகிராஃபி நூல் நிரல். பைப்ளியோகிராஃபி நூல் நிரல். இயல் 2 பார்க்கலாம். பிளாட்ஃபார்ம் நடைமேடை. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை. ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை. லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம். லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம். ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி.
ரயில்வே சிக்னல்னா தொடர்வண்டி வழிக்குறி. மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. அடுத்து L3 பார்க்கலாம். லோபி ஓய்வறை. லோபினா ஓய்வறை. அடுத்து பார்த்தோம்னா செக் அவுட் வெளியேறுதல். செக் அவுட் வெளியேறுதல். டிப்ஸ் சீற்றிகை. டிப்ஸ் சீற்றிகை. மினி மீல்ஸ் சிற்றுணவு. மினி மீல்ஸ் சிற்றுணவு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். L4 arrival வருகை. அரைவல் வருகை. விசா நுழைவு இசைவு. விசா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. கன்வேயர் பெல்ட் ஊர்த்திப்பட்டை. கன்வேயர் பெல்ட் ஊர்த்திப்பட்டை. டிபார்ச்சர் புறப்பாடு. டிபார்ச்சர் புறப்பாடு. டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. L5 பார்க்கலாம். அஃபிடாவிட் ஆணையுறுதி ஆவணம். அஃபிடாவிட் ஆணையுறுதி ஆவணம். அலிகேஷன் சாட்டுரை. அலிகேஷன் சாட்டுரை. ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. கன்விக்ஷன் தண்டனை. கன்விக்ஷன் தண்டனை. பிளைன்டிஃப் வாதி. பிளைன்டிஃப் வாதி. L6 பார்க்கலாம். ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர். ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர். சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. அனிமேஷன் இயங்கு படம். அனிமேஷன் இயங்கு படம். சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. நியூஸ் ரீல் செய்திப்படம். நியூஸ் ரீல் செய்திப்படம். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்கு வளாகம். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்கு வளாகம் தான் மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். L7 பார்க்கலாம். டெபிட் கார்டு பற்று அட்டை. டெபிட் கார்டு பற்று அட்டை. டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை. கேட்பு வரைவோலைனா டிமாண்ட் டிராஃப்ட். வித்ட்ரால் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம். வித்ட்ரால் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம். மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங்னா இணைய வங்கி முறை. டெல்லர் விரைவு காசாளர். டெல்லர் விரைவு காசாளர். ஓகே, 7 8 பார்க்கலாம். ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி. ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி. இரேசர் அழிப்பான். இரேசர் அழிப்பான். ஃபோல்டர் மடிப்புத்தாள். ஃபோல்டர் மடிப்புத்தாள். ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ஃபைல் கோப்பு. ஃபைல் கோப்பு. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது. ஸோ நாம் இது பார்த்தோம்னா 6th 12th வரைக்கும் நியூ புக்கில் இருக்கிற எல்லா கலைச்சொற்களுமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் இதை ஒரு டைம் அப்படியே ரிவைஸ் பண்ணீங்க அப்படி கேட்டிங்கன்னா அப்படின்னு சொன்னால் லாஸ்ட் டைமுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திரும்ப திரும்ப எடுத்து பின்னாடி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும், எடுத்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நெக்ஸ்ட் இன்னொரு தொகுப்பில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.